திருவாலங்காட்டில் மிக பழமையான வண்டார்குழலி உடனாய வடாரண்யேஸ்வரர் கோவில் திருத்தேர் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து ஓம் நமச்சிவாய அரோகரா என முழக்கமிட்டனர். திருவாலங்காடு மார்ச் இருபத்தி நான்கு mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே திருவாலங்காட்டில் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ வண்டார்குழலி அம்பிகை உடனாய ஸ்ரீ வடாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்தர பெருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல் தற்போது நடைபெறும் பங்குனி உத்தர திருவிழாவின் ஒன்பதாம் நாள் திருவிழாவான திருத்தேர் பவனி நடைபெற்றது. அதையொட்டி அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அம்பாள் வண்டார்குழலி உடனாய வடாரண்யேஸ்வரர் எழுந்தருளி நான்கு ராத்த வீதிகளில் திருத்தேர் பவனி நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்தனர். தொடர்ந்து இத்தேரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து அரோகரா அரோகரா என கோஷமிட்டனர்.
பன்னெண்டு மணி அளவில் ஆலயத்தில் அன்னதானம் வழங்க இருப்பதால் அனைவர் பக்தர்கள்
கடவுள் அருள் வந்து பார்த்தீங்களா? சொன்ன உடனே உங்களுக்கு கடவுள் அருள் மனசு ரொம்ப தூய்மையான மனசு இருக்கிறதுனால தான் எல்லோருக்கும் இந்த தேர் நிற்கும் இடத்துக்கு வந்து அவரவர்கள் வீட்டு தீபாவளியை பூர்த்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அதோடு இல்ல, பாத பூஜை செய்த மாதிரி ஒரு அர்த்தம். அதனால் இது ஜனங்களுக்காக மட்டுமில்லாமல் வடாசுரனை பாத
இந்த தீபாரதனை வந்து வெங்கடேஸ்வரர் கால் கால்மண்டை கிட்ட தீபாரதனை எடுக்கப்படுவது இருப்பதால் அனைவரும் வந்து சிவ- தீபாரதனை சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் சிவாய நம, ஓம் வடகீஸ்வரரே போற்றி, ஓம் வண்டார கோயிலே போற்றி, ஓம் உத்தரகாமேஸ்வரரே போற்றி, ஓம் ஸ்ரீவாண்டீஸ்வரனே போற்றி, ஓம் அய்யநாயகரே போற்றி, ஓம் தென்னாருட சிவனே போற்றி, ஓம் எண்ணாத்தீரவா போற்றி, ஓம் அண்ணாமலையாரியே போற்றி, ஓம் பிரபஞ்ச சித்தரே போற்றி, ஓம் எல்லபிடாரியம்மனே போற்றி. ஓம் நமச்சிவாயா, ஓம் சிவாயா, ஓம் நமச்சிவாயா. நல்லா வரல இழுவோம். கொஞ்சம் கூட யார் முகத்திலும் ஒரு சுருக்கம் இல்ல, சு- செழிப்பு இல்லாம சுழிப்பு இல்லாம நல்லா இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் ஆண்டவன்.
பலமா இருக்கலாம், கொஞ்சம் பலமா இருக்கலாம்.